வணக்கங்க. இன்றைக்கி நாங்கள் மார்க்கெட் போயிட்டு மட்டன் மட்டும் வாங்கிட்டு வந்தேன். கோழி வாங்கிட்டு வந்திருக்கேன், நாளைக்கு செய்யலான்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பசங்க மட்டன் கிரேவி மட்டும் போதும், ரசம் வச்சுருங்கம்மா, ஹெவியாக சாப்பிட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் சிம்பிளாக ஒரு மட்டன் கிரேவி மட்டும் வச்சேன். மொத்தமாகவே சுக்கா எதுவும் வைக்கலை. இல்லைன்னா பசங்க சுக்கா கேட்பாங்க. இன்றைக்கி பசங்க அதெல்லாம் வேணாம், கிரேவி மட்டும் போதும் அப்படின்ட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு கிரேவி மட்டும் வச்சுட்டு ரசம் வச்சு சாதம் வச்சு முடிச்சிட்டோம். நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்கீங்க? நாங்கள் என்றைக்குமே நான்வெஜ்ஜு தான் இங்கே. ஏன்னா பசங்க அதிகமாக நான்வெஜ் தான் சாப்பிட்றாங்க. ஜிம்முக்கு போகிறோம், எங்களுக்கு ப்ரோட்டீன் வேணும் அப்படின்றாங்க. சரி, ப்ரோட்டீன் இருக்கே, பயிரெல்லாம் சாப்பிடுங்கடா அப்படின்னா சாப்பிட்றதில்ல. அதில் ப்ரோட்டீன் கம்மியாக இருக்காம், நான்வெஜ்ஜில் தான் ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்குது அப்படின்றாங்க. சரி, அவங்க விருப்பம். பசங்க ஏதோ ஒன்று விரும்பி எது சாப்பிட்றாங்களோ அதை கொடுத்துறது தானே நம்ம வேலை. அதை விட நம்மளுக்கு என்ன வேலை? அதனால் பசங்களுக்கு பிடிச்ச மாதிரியே செஞ்சு கொடுத்துட்டேன். வேறு என்ன பண்ணுறதுன்னே தெரியலங்க. சிம்பிள் சமையல் நாங்கள் இப்படி தான் சம சமைச்சிக்கிறது. ஏன்னா அவங்க சாப்பிட்லைன்னா மீதமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நானாக தான் சாப்பிட்டுட்ருக்கணும். இவங்க யாரும் சாப்பிட மாட்டாங்க. மதியம் வச்சது நைட் சாப்பிட மாட்டேம்பாங்க. நான்வெஜ்னால் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. மற்ற அதுவும் குழம்பு அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. ட்ரையாக இருந்துச்சுன்னா சாப்பிடுவாங்க. அதனால் அளவாக வச்சுட்டா நமக்கும் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கும் பிரச்சனை கிடையாது. அதனால் அளவாக வச்சு சிம்பிளாக சாப்பிட்டுக்குவோம். எப்பயுமே நாங்கள் இப்படி தான் சிம்பிளாக தான் சாப்பிட்டுக்குவோம். என்றைக்காவது தான் நாலஞ்சு வகை வைக்கிறது, என்றைக்காவது தான். இல்லைன்னா மீன் பொரிச்சிக்கிறது, ஒரு சிக்கன் வச்சு மீன் வச்சுக்கிறது, ஏதோ ஒன்று அப்படி மாற்றி மாற்றி வச்சுப்போம். மோஸ்ட்லி சிம்பிளாக தான். ஏன்னா பசங்க எப்படின்னா சாப்பிட்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி சமையல் மட்டும்தான் நான் செய்கிறேன். நீங்கள் எப்படி செய்வீங்க? பசங்களுக்கு என்ன பிடிச்ச மாதிரி எல்லா பசங்கள்லாம் நல்லா சாப்பிடுவாங்களா வீட்டில்? நீங்கள் எப்படி செய்வீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் சிம்பிளாக மோஸ்ட்லி காய்கறினா ரெண்டு காய் வச்சுக்குவேன். ஏன்னா வெஜிடபிள்ஸ் நிறையா பசங்க சேர்க்குறது இல்லையா, வெளியே போனாலும் சாப்பிட்றாங்களா நமக்கு தெரியாது. அதனால் வீட்டில் வைக்கிறப்போ ரெண்டு காய் வச்சு அப்பளம் பொரித்து சாதம் போட்டுருவேன். நான் மட்டும் இருந்தால் ஒரு காய். நம்ம எப்பயுமே அப்படி தானே, தனியாக இருந் தனியாக சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு காய், ஒரு பொரியல், இல்லைன்னா ஒரு ரசம் மட்டும் இருந்தால் கூட அதை வச்சு சாப்பிட்டு முடிச்சுப்போம். இல்லைன்னா நாங்கள் இப்படி தான் சிம்பிளாக முடிச்சுக்கிறது. பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். சிம்பிளாக தான் செஞ்சுருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணுறதுக்கு எதுவும் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.